ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே கர்த்தாவே துதிக்கிறோம் இயேசுப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே கர்த்தாவே துதிக்கிறோம் இயேசுப்பா. அந்த நாளிலும் ஆண்டவரே தேவன் இந்த நேரத்தை கொடுத்ததுக்காக அப்பா நன்றி செலுத்திக்கிறோம் இயேசுப்பா. இயேசுப்பா ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே ஜெப விண்ணப்பத்தை தேவன் கொடுத்ததுக்காக கோடி கோடி நன்றி இயேசுப்பா. ஆண்டவரே இந்த நாளிலும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அப்பா விசுவாசத்தோடு ஆண்டவரே வேத வசனத்தை வைத்துக் கொண்டு ஜெபிக்க வந்திருக்கோம் இயேசுப்பா. இயேசுப்பா எனக்கு கொடுக்கப்பட்ட ஆண்டவரே ஜெப குறிப்பு ஆண்டவரே அனைத்து ஆண்டவரே பரம்பரை நோய்களுக்கு குணமாக்க ஜெபிக்க வந்திருக்கும் இயேசப்பா. பரம்பரை பரம்பரையாய் ஆண்டவரே உலகத்தில் இருக்கிற எத்தனையோ குடும்பங்கள் ஏசப்பா ஏசப்பா எல்லா உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மக்களையும் ஒப்பு கொடுக்குற ஏசப்பா. பரம்பரையாய் வர நோய்களை ஆண்டவரே குணமாக்க ஜெபிக்க நாங்கள் வந்திருக்கோம் ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே நீங்கள் வேத வசனத்தில் சொன்னது போல ஒரு ரெண்டு கொரிந்தியர் பன்னெண்டு ஒம்போதுல சொன்னது போல என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும். ஹல்லேலூயா. ஏசப்பா ஆண்டவரே கர்த்தாவே உங்கள் கிருபை எங்கள் மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆண்டவரே பரம்பரை நோய்களை ஆண்டவரே குணமாக்க வல்லமை உங்களால் மட்டும்தான் முடியும் ஏசப்பா. ஏசப்பா எத்தனையோ பேர் பயமாக இருக்கிறாங்க ஏசப்பா, பயத்தில் இருக்கிறாங்க ஏசப்பா. கர்த்தாவே நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஏசப்பா, பயப்படாதே நான் உன்னோடு கூட இருக்கிறேன் ஏசப்பா, திகையாத ஆண்டவரே ஏசப்பா. ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகள் யாரெல்லாம் விசுவாசமாய் ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்குறாங்களோ, உங்கள் நாமத்தினால கேட்குறாங்களோ ஏசப்பா உங்களை விடுதலை செய்யுங்க ஏசப்பா. எத்தனையோ பேருக்கு ஆண்டவரே பரம்பரை நோய் வந்திருக்கலாம் ஏசப்பா. ஆண்டவரே சக்கரை நோயினால் ஆண்டவரே குடும்ப குடும்பமாய் சக்கரை நோயால் ஆண்டவரே பாதிக்கப்பட்டு இருக்கலாம் ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே பிபி வந்திருக்கலாம் ஏசப்பா, பிளட் ப்ரெஷர் இன்க்ரீஸாக இருக்கலாம் ஏசப்பா. எத்தனையோ பேர் ஆண்டவரே அதற்காக ஆண்டவரே மருந்து மாத்திரை ஆண்டவரே அப்பா அப்பா ஆண்டவரே பாட்டி தாத்தா அவங்க மூலியமாய் பரம்பரை பரம்பராய் வர ஆண்டவரே நோய்கள் எல்லாம் ஆண்டவரே அப்பா முறியடிக்க முடியாத ஜெபிக்கிற கர்த்தாவே ஏசப்பா. ஆண்டவரே எத்தனையோ பேர் ஆண்டவரே அப்பா குழந்தை பாக்கியம் இல்லாத இருக்கலாம் ஏசப்பா, பரம்பரையாய் பிள்ளை பாக்கியம் இல்லாத இருக்கலாம் ஏசப்பா. அதுக்கெல்லாம் ஆண்டவரே முடிவு கட்ட கர்த்தாவே உங்க நாமத்தினால் நான் கேட்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா பூர்ணமாய் ஆண்டவரே அப்பா நீங்க ஆண்டவரே பலத்தை ஆண்டவர் தரும் மறுபடியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா உங்க கிருபை ஒவ்வொரு குடும்பத்தின் மேலே இருக்கட்டும் ஏசப்பா. பரம்பரை நோய்களிலிருந்து விலக்கி காக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இனி ஏசப்பா உங்களை உங்க சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளும் ஏசப்பா உங்க ரத்தத்தினால கழுகப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் ஏசப்பா உங்க நாமத்தினால கூப்பிடுற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே ஏசப்பா அந்த குடும்பத்தில் ஆண்டவரே பரம்பரை நோய்கள் வராதபடி தேவன் ஆண்டவரே அனுகிரகம் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் ஆண்டவரே அநேக குடும்பங்கள் ஏசப்பா அதனால வருத்தப்படுறாங்க ஏசப்பா. ஒருவேளை அப்பாவுக்கு இருந்துச்சு தாத்தாக்கு இருந்துச்சு நமக்கு வந்துருமோ வந்துச்சோ அதற்காக மருந்து மாத்திரை நம்ம வாழ்க்கை இவ்வளவுதானோ என்று கேள்விக்குறியோடு வாழ்ந்து கொண்டிருக்காங்க ஏசப்பா. ஒவ்வொரு நொடியும் பயத்தோடு ஆண்டவரே திடுக்கத்தோடு இருக்கிறாங்க ஏசப்பா. நீங்க ஆறுதல் சொல்லும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஏசப்பா ஆண்டவரே எப்போ அவங்க உங்க ரத்தத்தினால கழுவப்பட்டாங்களோ அப்பே கிறிஸ்து ஆண்டவரே உங்க சரீரமாய் அவர்கள் இருக்கிறாங்க ஏசப்பா. உங்க ரத்தத்தினால கழுவப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேல கர்த்தாவே இந்த ஆன்லைன்ல கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை ஏசப்பா எத்தனை ஒரு கஷ்டத்துல இருக்கலாம் ஏசப்பா. அவங்க நோய்களுக்கு ஆண்டவரே முடிவு இல்லை டாக்டர் சொல்லிருக்கலாம் ஏசப்பா. ஏசப்பா நீங்க சுகத்தை தரும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உங்க ஆணிபுரம் கரம் கரம் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தின் மேலே இனி ஆண்டவரே அப்பா அந்த பரம்பரை நோய்க்கு ஆண்டவரே முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தேவன் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே ஒவ்வொரு இதயத்தில் ஆண்டவரே கர்த்தர் தாமே ஆண்டவரே பரிசுத்த ஆத்மா ஆண்டவரே அப்பா விலக்கி அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து ஆண்டவர் சுகத்தை கொடுத்து இனி அந்த நோய் அந்த வீட்டிலிருந்து வராதபடி கர்த்தாவே தேவனே நான் ஆண்டவரே மன்றாடுகிறேன் இயேசுப்பா. விசுவாசத்தில் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வார் என்று சொன்னது போல இயேசுப்பா நான் ஜெபிக்கிறேன் இயேசுப்பா. அநேக குடும்பங்கள் உலகத்தில் இருக்க ஒவ்வொரு குடும்பத்தின் மேலே இருக்கிற ஒவ்வொரு நோய்கள் கட்டுகள் இயேசுவின் நாமத்தில் விடுதலை ஆக்கும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுப்பா. உங்க ரத்தத்தை தெளிக்கிறேன் இயேசுப்பா. இயேசுப்பா சுகத்தை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுப்பா. கர்த்தாவே யோபு ஆண்டவரே நண்பர்களுக்காக ஆண்டவரே ஜெபிக்கும் போது அவருடைய சிறையிருப்பு மாற்றியது இயேசுப்பா. எத்தனையோ பேர் தோல் வியாதியினால பாதிக்கப்பட்டிருக்கலாம், குடும்ப குடும்பமா தோய் தோல் வியாதியினால ஆண்டவரே பாதிக்கப்படலாம் இயேசுப்பா. எப்பாடு எந்த நோயா இருந்தாலும் கர்த்தாவே இயேசுப்பா உங்க நாமத்தினால ஆண்டவரே விடுதலை தரும்படியாக ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. இயேசுப்பா அந்த வார்த்தை ஆண்டவரே அவங்களுக்கு கேட்க ஒவ்வொருத்தருக்கு இதயத்திலே தேவன் பேசும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுப்பா. ஒவ்வொரு ஆண்டவரே சுகர் பேஷண்ட் எல்லாத்தையும் விடுதலை ஆக்கும்படியாக. ஹல்லேலூயா இயேசுப்பா. ஹார்மோன் டெஃபிஷியன்சினால எத்தனையோ பேர் இருக்கலாம் இயேசுப்பா. இதய நோயினால இருக்கலாம் இயேசுப்பா. அவங்களுக்கு எல்லாம் ஆண்டவரே பூர்ண சுகத்தை தேவன் தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன் இயேசுப்பா. தேவன் அப்படியாக விடுதலை கொடுத்ததுக்காக நன்றி இயேசுப்பா. ஆவியானவரே அனுகிரகம் செய்ததுக்காக நன்றி இயேசுப்பா. விசுவாச கண்களால் ஆண்டவரே நாங்கள் எதை கேட்டாலும் பெற்றுக்கொண்டு ஆம் என்று ஆமென் என்று சொன்னதுக்காக நன்றி இயேசுப்பா. இயேசுப்பா கேட்டுக்கொண்டு இருக்க ஒவ்வொரு இதயத்திலும் தேவன் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறேன் இயேசுப்பா. இயேசுப்பா அந்த வார்த்தையின் மூலியமாக ஆண்டவரே அநேக குடும்பங்கள் சாட்சியாக வாழும்படியாக ஜெபிக்கிறேன் இயேசுப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.